ஏதாவது ஒன்று இன்ஸ்பிரேஷன் ஆனால் உடனே எழுதிடுவாராம். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானான்ற அந்த ஒரு கவிதையை கேட்ட உடனே அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான், இது ஒன்றும் முக்கியம் இல்லை, எப்படி சொல்வேன் அடினால அதுதான் முக்கியம். எப்படி சொல்கிறது? அதாவது ஒரு அந்த பாட்டில் ஒரு நகாசு பண்ணணும்ல, எப்படி சொல்வேன் அடி. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ. இதெல்லாமே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு சினிமா பாட்டில் இத்தனை இலக்கிய சுவையை கொண்டு வர முடியும் என்றால் அன்றைக்கு அது சாத்தியமானது. அதுக்கு கண்ணதாசனும் காரணம், MSV KV Mahadevan காரணம், அன்றைக்கு இருந்த டைரக்டர்கள் ரொம்ப முக்கியமான காரணம் இல்லையா? இன்றைக்கெல்லாம் வர்ற பாட்டை கேட்கவே முடியலையே. கொஞ்ச நேரம் கேட்டோம்னா காதில் ரத்தம் வருது. சில ரொம்ப நமக்கு, ஏன்னா நான் சில இலக்கியங்களை சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன், இல்லை ஜாலியாக பேசிட்டு போகலான்னு பேசிடலாம். நீங்கள் கொஞ்சம் பேராவது இலக்கிய தொடர்பு இருக்கான்னு கேட்கணும்னு நினைப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கம்பராமாயணம் குறிக்கிறது கூட இது ஜாஸ்தி. இது கம்பன் பாடல்கள் நிறைய நினைவில் இருக்கும். இது எப்படி பொருந்துதுன்னு குறிச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு 5 நிமிஷம் அது மாதிரி பேசிடலாமா? நாச்சியார் திருமொழியில் ஆண்டாளுடைய ஒரு வரி இருக்குது. கதிர் ஒளி தீபம் கலசம் உடன் ஏந்தி சதிர் இள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழின்ற ஒரு பாட்டு இருக்கு. அதே மாதிரி பாரதியார் பாட்டு, எங்கிருந்து வருகுவதோ ஒலி யாவர் செய்குவதோ. இந்த சத்தம் எங்கிருந்து வருது, இதை யார் செய்கிறார்? அடி தோழி குன்று நின்றும் வருகுவதோ மர கொம்பி நின்றும் வருகுவதோன்ற ஒரு பாரதியார் பாட்டு. இது ரெண்டையும் ஒன்று சேர்த்து கண்ணதாசன் அவன்தான் மனிதன் படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, அது எந்த தேவதையின் குரலோ, எங்கள் தீபங்களில் ஒளி வந்தது, அது எந்த கைகள் தந்த ஒளியோ. அந்த அந்த நாச்சியார் திருமொழியை அப்படியே கொண்டு வர்றார் பாருங்க. கதிரொளி தீபம் கலசம் ஏந்தி கண்ணன் வருகின்ற கனவு, கண்டனல் ஒருத்தி வந்தனன் கண்ணன் கண்கள் தூங்காத இரவு, கங்கையிலே புது புனல் வந்தது, அது எந்த மேகம் தந்த புனலோ, மங்கையிடம் ஒரு அனல் வந்தது, அது எந்த மன்னன் தந்த அனலோ. கங்கையில் திடீர்னு தண்ணி வருதான், அது எந்த மேகத்திலிருந்து வந்ததுன்னு தெரியலையாம். மங்கையிடம் ஒரு அனல் வந்தது, அவளுக்குள்ள எவனோ ஒருத்தன் ஒரு சின்ன அனலை கொடுத்துருக்கான். அனல்னா நான் காதல் சூட்டை கொடுத்துருக்கான். அது எந்த மன்னன் தந்த கனலோ அப்படின்னு இது அந்த படத்தில் ஜெயலலிதா அம்மா பாடுற மாதிரி இருக்கும், அவன்தான் மனிதன் படத்தில். அப்புறம் கண்ணதாசனுடைய தனி கவிதைகளை ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து எழுதுனது நிறைய ஒன்று. விவேக சிந்தாமணின்னு தமிழில் ஒரு நீதி நூல் இருக்கும். அது எப்படி வாழ்கிறதுன்னு சொல்கிற நூல். அது யார் எழுதுனதுன்னு தெரியாது, தமிழாசிரியர்களுக்கு தெரியும். 135 பாட்டு இருக்குது. இதே பேரில் அவிவேக சிந்தாமணின்னு இவர் எழுதிட்டார். விவேகத்துக்கு முன்னாடி ஆனா போட்டார். விவேகம்னா புத்திசாலித்தனம், விவேகம் இல்லாமல் ஒரு செட்டு கவிதை இவர் எழுதியிருக்கிறார். அதை பாருங்கள், அவர் தன்னை பற்றி எழுதிக்கிட்டது. சேர்கின்ற பொருளை செம்மையாய் என்னாலும் காக்கவும் திறமை இல்லையே. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஜனாதிபதியை போல் சம்பாதிக்கிறார், இந்தியாவை போல் கடன் வாங்குகிறார்னு அவரே சொல்லுவார். அந்த காலத்தில் அதிக சம்பளம் யாருக்கு? ஜனாதிபதிக்கு. இப்போ நம்ம ஊரில் எல்லாரும் ஜாஸ்தி வாங்கிறாங்க. ஆமாம், அப்போ வந்து ஜனாதிபதிக்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்தது. ப்ரைவேட் இது வந்த பிறகு இன்றைக்கி உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குறவன் யாரான்னு அன்றைக்கி தேடி பார்த்தேன். அமெரிக்காவில் ஒரு கம்பெனிக்காரன் வாங்குறான். எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் ஒரு அமெரிக்கன் சம்பளம் வாங்குறான், ஒரு நாளைக்கு 156 கோடியாம். யாருக்கு மயக்கம் வரலையா? ஒரு நாளைக்கு 156 கோடி வாங்குறான், அவ்வளவு சம்பளம். இவர் வாங்கினது எல்லாத்தையும் விட்டுட்டார். அதை அவரே சொல்கிறாரு, சேர்கின்ற பொருளை செம்மையாய் என்னாலும் காக்கவும் திறமை இல்லையே. இது அவரை பற்றி சொல்கிறது. அடுத்தது ரொம்ப முக்கியம். ஜெயிக்கின்ற கட்சியில் நுழைகின்ற வித்தையை தேரும் ஒரு அறிவும் இல்லையே. அவர் சேர்ந்த கட்சியெல்லாம் விளங்காத கட்சி. ஒரு கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் அந்த கட்சியை விட்டு விலகிடுவார். அவரே அரசியல் அவர் சரியான உயரத்துக்கு போக முடியலைன்றதுக்கு காரணம் அவரே எழுதுறாரு, ஜெயிக்கின்ற கட்சியில் நுழைகின்ற வித்தையை தேரும் ஒரு அறிவும் இல்லையே. அடுத்தது, பேர் வந்த வேளையில் பேரையே விலையாக பேசவும் தெரியவில்லையே. இப்போ ஒரு ஆள் நல்ல பெரிய ஆள் ஆயிட்டான்னு வைங்க, பேர் வந்த வேளையில் இந்த பேர், இந்த குட்வில்னு சொல்லுவாங்கள்ல கம்பெனியில், அரசியலையும் இப்போ அப்படித்தானே. ஒரு கட்சியில் நல்லா இருக்கிறாருன்னா எலெக்ஷன் வரும்போது என்ன செய்கிறாரு? செட்டில் ஆயிடுறாரு. அதுக்கு பேர் என்ன? செட்டில் ஆகிறது. கப்பாருன்னு அந்த கட்சிக்கு போய் இவர்கள் அத்தனை பேரும் அயோக்கியர்கள், நான் ஒருவன் தான் நல்லவன், தாய்க்கழகத்தில் இணைகிறேன்றார். ஓ, நீ இது வரைக்கும் எத்தனை இடத்துக்கு போயிருக்க, அது எத்தனை போ, உனக்கு என்னையா?
ஆனால் கண்ணதாசன் அதை செய்யலைன்றதை அவரே சொல்கிறாரு. பேர் வந்த வேளையில் பேரையே விலையாக பேசவும் தெரியவில்லையே. என் பேர் இவ்வளவு, எனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்குது, இந்த இவ்வளவு ரூபா கொடு, நான் உன் கட்சிக்கு வர்றேன்னு சொல்லக்கூட எனக்கு தெரியலையே. பிடித்த கை நழுவவே விளக்கெண்ணெய் பூசுவார் பெரிதாக வாழும் உலகில். நம்ம கை பிடிச்சிருக்கிறோம்னா அது நழுவுற அளவுக்கு நம்மகிட்டே விளக்கெண்ணெய் தடவை வாங்கலாம். அவர் எழுதியிருக்காரு, பிடித்த கை நழுவவே விளக்கெண்ணெய் பூசுவார் பெரிதாக வாழும் உலகில், வார்க்கின்ற பொதிகையும் வளர்கின்ற வைகையும் வளம்பாட வாழும் சிலையே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே அப்படின்னு அவர் முடிக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னையே திரும்பி பார்த்து அவர் எழுதியது நிறையா. 10 நிமிஷத்தில் அவர் பாட்டை எழுதியிருக்கிறார். 6 மாதம் கூட டைம் எடுத்தாருன்னுவாங்க, 10 நாள் கூட டைம் எடுத்திருப்பாங்க. அவரது வாழ்க்கையில் அவரை பற்றி நிறைய பேர் சொன்ன சின்ன சின்ன செய்திகள். ஆலயமணின்னு ஒரு படம், அதில் ஒரு பாட்டு எல்லாருக்கும் தெரியும். PS Veerappa தான் அந்த படத்துக்கு தயாரிப்பாளர். ஒரு சுச்சுவேஷனுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கு ரொம்ப நேரமாக உட்காந்து யோசிக்கிறாரு, அது பல்லவி வரமாட்டேங்குது. PS Veerappa villain தானே, தெரியுமில்லங்க உங்களுக்கு. அப்படி ஒரு சிரிப்பு, சபாஷ், சரியான போட்டி. அவர் பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காரு. ஓ கவிஞரே, என்னையா லேட் பண்ணுற, சட்டி சுட்டுச்சு கை விட்டுச்சுன்னு என்னத்தையாவது சொல்லியா அப்படின்னு அந்த வரி எடுத்து கொடுத்தது PS வீரப்பாவா. சட்டி சுட்டுச்சு, அவ்வளோதான். இவர் திரும்பி பார்த்துருக்காங்க, ஏன் இதுதான் ஏன் பாட்டு, சட்டி சுட்டதடா கை விட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சை தொட்டதடா, ஆரவார பேய்களெல்லாம் ஓய்ந்து விட்டதடா, ஆலய மணி ஓசை நெஞ்சில் கூடி விட்டதடா, தர்மதேவன் கோயிலிலே ஒளி விளங்குதடா, மனம் சாந்தி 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 என்று ஓய்வு கொண்டதடா. எல்லா காலத்திலையும் நிற்கிற பாட்டு இல்லை இது, எல்லா காலத்திலையும். அதை பற்றி ஒரு செய்தி இருக்குது, ஆனால் அந்த இதில் எடுத்தீங்கன்னா கஷ்டம், யாராவது சொல்லக்கூடாது. அதாவது ஒரு பெரிய திரைப்பட நடிகர் ஒரு நடிகையினுடைய கல்யாணத்தன்னைக்கு இந்த பாட்டுக்கான காட்சியில் நடித்தாருன்னு சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியல, அதுக்கு மேலே அது சொல்லக்கூடாது. அதே மாதிரி திருவிளையாடலில் டிஎஸ் பாலையா ரொம்ப முக்கியமான பாட்டு. அவர் ஹேமநாத பாகவதர்னு வர்றாரு. அவர் தான் மதுரை மன்னனை ஜெயிக்கணும்னு வர்றார். அந்த சூழலில் இந்த பாட்டு வரணும். ரொம்ப முக்கியமான சீன் அது.
அப்போ வந்து கேவி மகாதேவன் மியூசிக்கு, கேவிஎம், அவரை மாமான்னு தான் சொல்லுவாங்க சினிமா துறையில். அவர் ஒரு நாள் முழுக்க பேசி பார்க்குறாரு. ஏன்னா இது முக்கியமான சீனு, கனமான காட்சி, ஒரு மாபெரும் பாடகர், ஒரு வித்வான் பாடணும், இது எப்படிடா பாடுறது, என்ன வரி வரணும். கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப யோசித்து அந்த பல்லவி வரவே இல்லையா, ரொம்ப யோசிச்சிருக்கிறாரு. காலையில் தொடங்கினது சாயந்தரம் ஆயிடுச்சு, கிளம்புற மூடு வந்துருச்சு. அப்போது கேவி மகாதேவன் வந்திருக்கிறாரு. வந்து, கண்ணதாசா இன்னைக்கு ஒரு நாள் போதுமா, இல்லை இன்னொரு நாள் வேணுமா சொல்லுப்பா. இப்படி பார்த்தா, மாமா வந்துருச்சு பாட்டு. இது ஏபி நாகராஜன் அவர் தனது நினைவலைகள்ன்ற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். மாமா இதுதான், இதுக்கு தான் காத்திருந்தேன், ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா. அந்த காட்சியை யோசிச்சு பாருங்கய்யா, TAMIL சினிமாவில் என்னென்ன சாதனைகள் படைச்சிருக்கிறாங்கன்னு. பாலமுரளி கிருஷ்ணாவின் குரலில் அவர் உட்கார்ந்தது அப்படி ஒரு மீசையை அப்படி தட்டிட்டு பாடுவார் பாருங்க. டிஎஸ் பாலையா மாதிரி ஒரு ஆள் இனிமேல் பிறந்து வரணுங்க. என்ன ஒரு நடிகர், என்ன ஒரு நடிப்பு. இப்படி உட்காந்து கம்பீரமாக அதை ஒரு பார்வை பார்த்து இந்த மன்னனுக்கு நிகராக சிம்மாசனம் போட்டு உட்காந்துருப்பார்ல. இப்படியெல்லாம் கலைகள் வளர்ந்த தமிழ்நாட்டில்தான் கண்ணதாசன் கலைகளின் தலைவனாக இருந்திருக்கிறார். ரொம்ப பெரிய விஷயம்.